இன்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்று திருச்செங்கோடு தொகுதிக்குட்பட்ட கிராமங்களுக்கு வருகை புரிந்தார். மோர்பாளையம், ராமாபுரம், பருத்திப்பள்ளி, மல்லசமுத்திரம் போன்ற ஊர்களுக்கு சென்று மக்களை சந்தித்து எழுச்சி உரை ஆற்றினார். அப்பொழுது மல்லசமுத்திரம் ஒன்றிய செயலாளர் வினோத், பருத்திப்பள்ளி ஊராட்சி பொறுப்பாளர்கள் கேப்டன் செல்வம் என்கின்ற V Varadarasu, K Senthilkumar, M Chinnadurai, R Saravanan, K Shanmugam, K Sivakumar ஆகியோர்.
அரசியல் கட்சியாக இந்த திருச்செங்கோடு மக்களை ஒரு மாற்றத்தை பாருங்கள். மக்களை உங்கள் மத்தியிலே நம்முடைய கழகத்தினுடைய போர் முறையாக அன்னியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மக்கள் வெள்ளத்திலே உங்கள் உள்ளத்திலே நம்முடைய அன்பு தலைவருடைய மறு உருவமாக அன்னியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார், உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மாற்றத்தை பாருங்கள், மக்களை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய கழகத்தினுடைய போர் முரசாக அன்னியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த திருச்செங்கோடு மக்களாகிய உங்களை சந்திப்பதற்காக வந்திருக்கிறார். தாய்மார்களே, பெரியோர்களே, படித்தவர்களே, பண்பாளர்களே, அன்பு தலைவர் கேப்டன் அவருடைய கனவுகளை நிறைவேற்றக்கூடிய தலைவியாக
நமது அன்பு அவர்கள் இளைய கேப்டன் அவர்கள் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
மக்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற அண்ணியார் இது.
மக்களின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் நமது அந்நியார் வருக வருக என அன்பு வரவேற்கிறது. நமது அந்நியார் அவர்களையும் இளைய கேப்டன் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நமது இளைய கேப்டன் நமது இளைய கேப்டன் அவர்கள் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளரும் கழக பொதுச் செயலாளர் இளைஞரணி செயலாளர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் வருக வருக என அன்புடன் வரவேற்கப்படுகின்றன.
பண்பாளர்களே,
சொல்றேன் சொல்றேன் கொஞ்சம் இரு. பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் உங்கள் வீட்டு பிள்ளை. நாம் என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் நம் இதய தெய்வம் கேப்டன் அவர்களை வணங்கி இன்றைக்கு திருச்செங்கோடுல மக்களாகிய உங்களை சந்திக்கிறதுல உண்மையில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு மக்களை தேடி மக்கள் தலைவர், உள்ளம் நாடி இல்லம் தேடி என்கின்ற ரெண்டு ஸ்கீம்ல இன்னைக்கு வரோம். தலைவர் அவர்களுடைய ரத யாத்திரை இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா தொகுதிக்கு வந்துட்டு இருக்கு, சரிங்களா? அது வந்து இப்போ நம்ம எங்க தொடங்கணும்? அதை திருச்செங்கோடுல பெரிய வீதி முழுக்க வீதி விழா வந்தது. தலைவர் வந்து மக்களை உண்மையாக நேசிச்சார், மக்கள் உண்மையாக அவரை நேசிச்சாங்க. உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த நம்ம மாவட்ட செயலாளர் விஜய சரவணன் அவர்களுக்கும், நம்மளுடைய கழக பொருளாளர் எல் கே சுரேஷ் அவர்களுக்கும், அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளைக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணி சகோதரிகள், பொதுமக்கள், பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் என் உயிரினும் மேலான என் அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்கும் முதல் கண் என் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, நாளைக்கு என்ன தினம்? நாளைக்கு என்ன தினம்? சுதந்திர தினம். புரியுதுங்களா? அந்த சுதந்திர தினத்துல தலைமை கழகத்துல கொடியேற்றுவதற்காகவும் கவர்னர் மாளிகையில தேநீர் விருது நமக்கு அழைப்பு வந்ததுனால சின்ன கேப்டன் அந்த இடத்துல சென்னையில இருக்கிறார். அடுத்த வாட்டி உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு நிச்சயமாக வருவார். புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து நாம திருச்செங்கோடு தொகுதியில இன்னைக்கு தமிழ் முழுக்க ஒரு அஞ்சு ஆறு இடம் போய் பேசிட்டு வந்துட்டு இருக்கேன். நாமக்கல் அப்படின்னாலே யாரோட கோட்டை? அதுவும் திருச்செங்கோடுன்னா யார் கோட்டை?
இந்த தொகுதியை யார் முன்ன வென்று எடுத்தது? இந்த தொகுதி முரசு வென்றெடுத்த தொகுதி, நம்ம கேப்டன் வென்றெடுத்த தொகுதி. அதனால நிச்சயமாக மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து முரசு சின்னம் வென்றது என்ற ஒரு வரலாற்றை நீங்க எங்களுக்கு உருவாக்கி தரணும். தருவீங்களா? இன்னைக்கு வந்து எவ்வளோ திட்டங்களை வந்து நம்ம திருச்செங்கோட்ல பண்ணியிருக்கிறோம். இனி இருபத்தி ஆறுல ஜெயிச்சு வந்தவுடனே நம்ம வேட்பாளர் உறுதியாக ஊராட்சி பகுதியில காவேரி குடிநீர் வருவது கிடையாது, தரமான குடிநீர் இங்க கிடையாது, அப்படிதானே? தரமான குடிநீர் இங்க இல்லை. அதே மாதிரி ஊராட்சி குக்கிராமங்கள் இருக்கு, ஆனா சுகாதார வசதி கிடையாது. இங்க திருமுனை முத்தாறு தொடர்ந்து தூர்வாராம இருக்கு. அந்த தூர்வாரி பராமரிக்கப்பட்டு விவசாயிகளுக்காக நம்ம வேட்பாளர் நிச்சயம் உதவுவார். நெசவாளர்கள் தினக்கூலியா இருக்காங்க. இங்க டாஸ்மாக் கடைகளும் கஞ்சா போதை விற்பனையும் தான் அதிகமா இருக்கு. அதனால இன்னைக்கு தமிழ்நாடே இன்னைக்கு போதை கலாச்சாரமாக இருக்கின்ற ஒரு நிலைமையை நாம பார்க்க முடிகிறது. அதுவும் இல்லாம பெண் விதவைகள் அதிகமாக இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்துகிட்டு இருக்காங்க. காரணம் என்ன? குடி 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 இருபத்தி நாலு மணி நேரம் குடிச்சிட்டு இப்படியே இருந்தா எப்படி குடும்பத்தை காப்பாத்துறது இல்லையா? அதனால நீங்க எல்லாரும் உறுதியாயிருங்க. நிச்சயமாக இருபத்தி ஆறுல ஒரு மாற்றத்தை நாம கொண்டு வருவோம். மின் கட்டணம், சொத்து வரி அதிகரிச்சிருக்கு. இங்க இருக்கிற பொருளாதாரம் வந்து மிகவும் நம்ம மக்கள் அவதிப்படுகின்ற ஒரு நிலைமை இங்க இருக்கிறது. தண்ணி வர்றது இல்லையாம்மா? இங்க தண்ணி வருதா? குடிக்கிற தண்ணி வருதுங்களா? வருது. வரலையா? கரெக்டா சொல்லுங்க. ஒருத்தர் வருதுன்றீங்க, ஒருத்தர் வரலன்றீங்க. வருது இல்லம்மா? சரி, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு இருக்கா? நூறு நாள் வேலை வாய்ப்பு இருக்கா எல்லாருக்கும்? நூறு ரூபாய் டெய்லி கொடுக்குறாங்களா? கொடுக்கறது இல்ல. சரி, டாஸ்மாக் கடை எல்லா பக்கம் இருக்குதா? இல்ல, இப்ப நான் வர வழியில பார்த்தேன், இங்க இருக்கிறத விட ஒரு பெரிய கூட்டம் அங்க நின்னுச்சு. சரி, ஜனங்க தான் நிக்குதுன்னு பார்த்தா ஃபுல்லா டாஸ்மாக்ல நிக்கிறாங்க ஆம்பளைங்க பூரா. இப்படி இருந்தா எப்படி இது? இது என்னது இது? அதனால ஒரு பெண்ணோட கஷ்டம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். முதல்ல இந்த டாஸ்மாக்கு, கஞ்சா, போதை எப்ப தமிழ்நாட்டை விட்டு போதோ அப்பதான் தமிழ்நாட்டுக்கே விடிவு காலம். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எனவே நிச்சயமாக ஒரு மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும். அந்த மாற்றம் தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் ஒரு எழுச்சியை தரும் என்று உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா தலைவர் என்ன சொல்லி வாழ்ந்தார்? என் மக்களே, என் மக்களே, என் மக்களேன்னு மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு தலைவர்.
என் மக்களை தங்க தட்டில் வைத்து தாளாட்டுவேன் என்று சொன்ன தலைவர். அதனால நான் என்ன சொல்றேன், மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே மறைந்த நம்ம தலைவர் அவர்களுடைய கனவு லட்சியத்தை நாம வென்றெடுக்கணும். படிச்ச படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, எல்லா நெசவு மற்றும் விவசாயம் நல்லா இருந்தா தான் தமிழ்நாடு நல்லா இருக்கும் தலைவர் சொல்லியிருக்காரு. அதனால உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறது என்னன்னா, உறுதியாக தேமுதிக நிச்சயம் மாபெரும் வெற்றி பெற்று தலைவருடைய கனவு லட்சியம் கொள்கைகளை அவருடைய காலடியில கொண்டு போய் சமர்ப்பிப்போம் என்று இந்த நேரத்துல உங்க எல்லாருக்குமே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே நாளைக்கு சுதந்திர தினம், உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நாளைக்கு நாளைக்கு காலையில ஒன்பது மணிக்கு நம்ம வந்து இங்கதான் திருச்செங்கோடுல தான் கொடி ஏத்துறோம். நீங்களும் அவங்கவுங்க வீடுங்களில் அவங்கவுங்க ஸ்கூல்ஸ்ல தேசிய கொடியை ஏற்றி நாம் இந்தியர்கள் அப்படின்னு பெருமைப்படக்கூடிய அளவு நாளைக்கு சுதந்திர தின விழாவை நீங்க எல்லாரும் கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி என்ன தினம்? கேப்டனுடைய கேப்டன் பிரபாகரன் படம் ரீ ரிலீஸ் ஆகுது. அன்னைக்கு போய் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் இருபத்தி ரெண்டு நீங்க எல்லாரும் போய் தியேட்டர்ல பாருங்க. இந்த இருபத்தஞ்சு நம்ம கேப்டனுடைய பிறந்த நாள். வறுமை ஒழிப்பு தினமாக ஏழைக்கும் ஏழை மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் உதவணும் தான் கேப்டன் வாழ்ந்தார். அதனால வறுமை ஒழிப்பு தினமாக கேப்டன் பிறந்த நாளை இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று சிறப்பாக நாம கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் மாபெரும் ஒரு மாநாடு தேமுதிக சார்பா நம்ம எடுக்க போகிறோம். அந்த மாநாடுக்கு நீங்கள் அனைவரும் உறுதியாக வந்து கலந்து கொண்டு மாநாட்டை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் எல்லாரையும் பார்த்து நான் இந்த நேரத்தில் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? சரிங்களாம்மா? அதனால உங்க எல்லாருமே பார்த்ததுல மகிழ்ச்சி. தலைவர் எப்பவுமே சொல்ற மாதிரி இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நமது முரசு வெற்றி முரசு என்று கூறி என்னை வரவேற்க வந்திருக்கும் விஜய சரவணன், வினோத் ராகவேந்திரன், செல்வம், அதே மாதிரி சவுந்தரராஜன், சின்னத்துரை, சரவணன், சண்முகம், சிவகுமார் மற்றும் அனைத்து கழக தொண்டர்களுக்கும் எனக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்ற என் தாய் குலங்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.